இவங்க சொல்கிற விலை வந்து யாழ்ப்பாணத்துக்குள்ள நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இது ஒரு மாடல். இதில் ஒரு நல்ல விஷயம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் சென்சர், கண்ணாடியை கண்ட்ரோல் பண்ணுற ஸ்டீரிங் வீலை வந்து இதில் ஸ்பெஷலாக எக்கோ மோட் இருக்குது. Echo mode. Hi எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் மீண்டும் வந்திருக்க இடம் வந்து எஸ்டிஎல் கார் சேல். இது மானிப்பாயில் இருக்கிற தெரியும். நான் இதை பற்றின நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ரெண்டு கார் நிற்குது, ரெண்டு பிராண்ட் நியூ கார் நிற்குது. இந்த பிராண்ட் நியூ காரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த மாடல் வந்து டொயோட்டா யாரிஸ். இது வந்து ரெண்டும் பிராண்ட் நியூவாக வந்து நிற்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒயிட் கலரில் செம லுக்காக இருக்குது. வெளிப்பக்கம் காட்டுறன் அப்படியே சுற்றி பிரேக் லைட் பாருங்க எப்படி இருக்குண்டு. பிரேக் லைட் வேறு லெவலில் இருக்குது. பின்னால் அப்படியே பிளாக் கலர் கொடுத்துருக்காங்க. இந்த ஒயிட் அண்ட் பிளாக் வேறு லெவலில் இருக்குது பார்க்குறதுக்கு. யாரிஸின் இன்னொரு மாடலும் இருக்குது, உங்களுக்கு தெரியும். இது ஒரு மாடல். இந்த ரெண்டு காரும் வந்து ஒன்று வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்குரிய உற்பத்தி, ரெண்டாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குரிய உற்பத்தி. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது, வித்தியாசங்கள் இல்லை. இது ஃபுல் ஆப்ஷனோட வந்த ஒரு கார். ஒயிட் கலர்ன்றபடியாக நல்லா தூக்கி கொடுக்குது.
இந்த காரில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். இது வந்து சேஃப்டி மாடல் பார்த்தீங்கன்னா தெரியும். ஹெட்லைட் பார்ப்போம். ஒரு போல லைட் ஒன்று வந்திருக்குது. இதில் சிக்னல் வந்திருக்குது. கீழே வந்து ஃபோக் லேம்ப் நாங்கள் பூட்டோணும். முன் பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இப்படி இருக்குது. இதில் ஒரு நல்ல விஷயம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் சென்சர். இது வந்து தட்டுப்பட போதும்னு சொன்னால் எல்லாம் அடிக்கும். பாங்கிக்கெல்லாம் நாங்கள் பயப்பட வேண்டிய தேவையில்லை. சென்சர் இருக்கிறதால ஈஸியாக நாங்கள் பார்க் பண்ணிக்கொள்ளலாம். பார்க்க செம லுக்காக இருக்குது. உள்ளுக்க போய் பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கண்ணாடியில் சிக்னல் லைட் இருக்குது. இதில் வீல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து எலோ வீல் இல்லை, வீல் கப் தான் இருக்குது. ஆனாலும் பிரச்சனை இல்லை. அந்த வீல் கப் வந்து புது மாடல், நல்ல வடிவாக இருக்குது. உள்ளே போவோம், உள்ளே பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட கண்ணாடியை கண்ட்ரோல் பண்ணுற அந்த கண்ட்ரோல்ஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஓட்டோ மிரர், ஓட்டோவாக மிரர் க்ளோஸ் பண்ணும். என்னென்னு சொன்னால் லொக் பண்ணும்போது அந்த இருக்குது. ரைட், உள்ள டோரை க்ளோஸ் பண்ணுவோம். Right, okay. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மீட்டர், அதில் இந்த ஆப்ஷன் இருக்குது. இதில் ஓட்டோ ஹெட்லைட், அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓட்டோ ஓட்டோ ஹெட்லைட் தெரியும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் கீழே ஹெச்டிஎம்ஐ கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. இங்கே இது type C charger, gear system பாருங்கள் இப்படி இருக்குது. ரைட், லைட் ரெண்டு பக்கம் இருக்குது. ஏர் பேக் வேறு லெவலில் இருக்குது. ஸ்டியரிங் வீல் பார்ப்போம். ஸ்டியரிங் வீலை வந்து கொடுத்துருக்காங்க. ஆடியோ வால்யூம் கண்ட்ரோல் இருக்குது, மியூசிக் சிஸ்டம் கண்ட்ரோல் இருக்குது. பார்க்கவே ஒரு லுக்கான செம லுக்காக இருக்குது இந்த ஸ்டியரிங் வீல். பிடிக்கவும் நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஒரு சின்ன ஸ்டியரிங் வீல், குட்டியாக இருக்குது இது. ரைட், இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஸ்பெஷலாக எக்கோ மோட் இருக்குது. எக்கோ மோட் தெரியும். எக்கோ எக்கனாமிக்கில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு எக்கோ மோட். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த எக்கோ லைட் தெரியுது. எக்கோ மோட்டில் நாங்கள் வெஹிக்கிளில் ஓடும்போது ஃபியூவல் கொஞ்சம் கூட வேலை செய்யும். ஃபியூவலை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணலாம், கட்டுப்படுத்தலாம். முன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஸ்பேஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கேயும் இந்த பக்கம் நல்ல ஸ்பேஸ் இருக்குது. சில வாகனத்துக்கு வந்து ஸ்பேஸ் அவ்வளோவா பத்தாது, ஆனால் நல்லாவே ஸ்பேஸ் இருக்குது. செம்மையாக இருக்கும் முன்னுக்கு முன்னுக்கு இருக்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிராண்ட் நியூ, வெறும் அஞ்சூற்றி தொண்ணூற்றேழு கிலோமீட்டர் ஓடின புத்தம் புதிய கார் உண்டு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்குரியது. அங்கால நிற்கிது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்குரியது. ரைட், வெளியில் இறங்குவோம். பின்பக்கம் பார்ப்போம். லைட்டாக போடுவோம். பின்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு ஸ்பேஸ் இருக்குது. நல்லா இருக்கு பார்க்க. இந்த சீட்டெல்லாம் நல்ல சாஃப்டாக நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்குது. நல்ல ஒரு ஸ்பேஸ் இருக்கிற ஒரு வெஹிக்கிள் தான். இப்போ நாங்கள் பூட்டை பார்ப்போம். பூட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு ஸ்பேஸ் இருக்குது. ரெண்டு மூணு சூட் கேஸ் வைக்கலாம். நாங்கள் ஏர்போர்ட் போகிறோன்னு சொன்னாலும் பிரச்சனை இல்லை. வடிவான பெரிய சூட் கேஸ் எல்லாம் ரெண்டு மூணு வச்சு கொண்டு போகலாம், பிரச்சனை இல்லை. நல்ல ஒரு ஸ்பேஸ் இருக்குது. இந்த சீட்டில் பின்னால் பாருங்க, டாப் லெதர் ரெண்டு அடிச்சிருக்காங்க. அந்த சீட் வந்து நல்ல குவாலிட்டியான லெதரில் செய்யப்பட்டிருக்கண்டு போட்டிருக்காங்க. பார்க்கவே செம்மையாக இருக்குது பார்க்க. இந்த பிளாக் கலரில் இந்த பஃபர் எல்லாம் வந்தது வேறு லெவலில் இருக்குது. பூட்டை க்ளோஸ் பண்ணுவோம். ரைட், நல்லா சாஃப்டாக இருக்குது. அந்த சவுண்டை கேட்டாலே தெரியும் புதுசு தானே, சாஃப்டாக தான் இருக்கும். ரெண்டும் ஒன்று தான். ஆனால் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்குரிய யாரிஸ். இப்போ விலையை பார்ப்போம். இதோட விலையை பார்ப்போம். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்குரியது வந்து இவங்க சொல்கிற விலை வந்து ஒரு கோடியே பதினாறு லட்சம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்குரியது இவங்க சொல்கிற விலை வந்து ஒரு கோடியே பதினெட்டு லட்சம். இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துக்குள்ள நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இவங்க விற்கிற விலை கொழும்புண்ட ரேட்டு கிட்ட தான் இருக்குது. ஏன்னு சொன்னால் டிரெக்டாக இவங்க இறக்குமதி செய்கிறாங்க. நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கலாம், யாழ்ப்பாணத்துக்குள்ள நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இங்கே கொஞ்சம் சீப்பாக தான் இருக்குது வெஹிக்கிள்ஸுன்ற விலையெல்லாம். இந்த கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பத்து கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்குரியது. பார்த்தீங்கன்னா தெரியும், பிராண்ட் நியூ தான், ஆனால் உற்பத்தி வருஷம் தான் வித்தியாசம். காரை அந்த லைட் போட்டு பார்க்க வேறு லெவலில் இருக்குது, ஸ்கூப் லைட் வேறு லெவல். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்க நம்பர் இருக்குது. நீங்கள் நேராக வந்தோ இல்லது ஃபோன்லேயோ விலையை பேசி தீர்மானிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க நார்மலாகவே நல்ல ரேட்லாம் கொடுத்து கொண்டு வராங்க. நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கலாம், ஒப்பிட்டு பார்க்கலாம். நான் சொல்கிறதுக்காண்டி இல்லை, நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கலாம். ஏதும் தேவைன்னு சொன்னால் எஸ்டிஎல் கார் சேல் Manipay Kaddudai என்ற இடத்துல இருக்குது. நீங்கள் நேராகவே இவங்களோட தொடர்பு கொள்ளலாம். லீசிங் வசதி கூட பெற்றுக்கொள்ளலாம். இப்போ வந்து பிராண்ட் நியூவுக்கு வந்து முதல் எழுபது வீதம் கொடுத்து கொண்டிருந்தாங்க, இப்போ அறுபது வீதம் ஆக்கிட்டாங்க லீசிங் கம்பெனி. அறுபது வீதமான காசை லீஸ் மூலம் நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இப்போ இவங்களோட இன்வாய்ஸ் இவங்க சொல்கிற ரேட்லேருந்து அறுபது வீதம் லீசிங் கம்பெனியால் பெற்றுக்கொள்ளலாம். வீடியோண்ட கடைசிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.